Everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க தமிழ் மீடியம்க்கு இந்த செப்பரேட் வீடியோஸ் போட சொல்லி. ஸோ அதுக்காக தான் Galaxy for Learners channel start பண்ணதே. ஸோ உங்களுக்கான சேனல், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போட எனக்கு ஒரு ஜஸ்ட் ஊக்குவித்தலாக இருக்கும். கண்டிப்பாக இது கண்டிப்பாக என்னை மோட்டிவேட் பண்ணும். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரியான, அதாவது புக் பேக் எக்ஸசைஸ் வீடியோஸா இல்லை கொஷின் பேப்பர் வீடியோஸாக, என்ன ஸ்டாண்டர்ட் என்ன சப்ஜெக்டை மென்ஷன் பண்ணி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணிங்கன்னா நம்ம அடுத்தடுத்து அதை வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த வீடியோவில் 9th standard காலாண்டு பொதுத் தேர்வு கணிதம் இதோட மாடல் கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டடி பிளானில் டெய்லி மேக்ஸ் போட சொல்லியிருப்போம். சரிங்களா? டெய்லி மேக்ஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். வேறு சப்ஜெக்ட் ஒன்று, அதுக்கடுத்து மேக்ஸ் ஒன்று, அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தான் மேக்ஸ் ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸாக டஃப்பாச்சே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். இல்லை, கணிதத்தை பொறுத்த வரைக்கும் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ எக்ஸாம் நெருங்குது. எக்ஸாமுக்கு வரப்போது 15th அந்த மாதிரினா நம்ம அதுக்குள்ளே வந்து நம்மளோட டார்கெட் என்னவாக இருக்கணும்னா ஒரு அதாவது minimum 5 district question paper, maximum 8 to 10 question paper நீங்கள் வந்து மாடல் கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலாண்டு தேர்வில் பார்த்தீங்கன்னா கணிதத்தில் நீங்கள் 100 out of 100 எடுப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம வந்து உங்களோட மார்க்ஸை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்த உடனே எல்லாம் படிக்கிறத காட்டிலும் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் நான் சொல்கிறேன். 1 மார்க்ஸ் ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அப்போது நான் வந்து 14 மார்க்ஸ்க்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே வந்துடும். அதுக்கு அடுத்த ப்ரையாரிட்டி வந்து கிராஃப்க்கு கொடுங்க. ஓகே, நான் அதை முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு ஜாமெட்ரி, வடிவியலில் ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி இருக்கு இல்லையா, அதை முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், 14 மார்க்ஸ், அதில் 1 மார்க்ஸில் இதில் வந்து 8 8 16 மார்க்ஸ், 16 + 14 30 மதிப்பெண்க்கு நான் ரெடி ஆகிட்டேன். 100 மதிப்பெண்ணில் நான் 30 மதிப்பெண் படிச்சிட்டேன். ஃபுல்லாக எப்படி கேட்டாலும் நான் 30 மதிப்பெண் வாங்கிடுவேன். அடுத்து நம்ம மார்க் பண்ணியிருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே தரோவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக 80 to 90 நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். அடுத்து ஃபைனலாக இருக்கக்கூடிய ரிமைனிங் கொஷின்ஸ் நீங்கள் பாருங்கள். இப்போ 14 மார்க்ஸ் 1 மார்க்ஸ் இல்லையா, ஸோ 1 மார்க்ஸ் ஃபுல்லாக நீங்கள் தரோவாக நீங்கள் ஒன்ஸ் ரீசெக் பண்ணுற மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். 1 மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஓகே இதுவா அப்படின்ற மாதிரி மார்க் பண்ண வேண்டாம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் எடுத்துகிட்டு ரீசெக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்த ஆப்ஷனை வந்து மார்க் பண்ணுங்கள். 1 மார்க்கில் 14 out of 14 எடுக்கிற அளவுக்கு நீங்கள் தரோவாக இருக்கணும். அடுத்து பகுதி ஆ 2 மதிப்பெண், ரோம நம்பர் 2 ஆன்சர், அதாவது எவையேனும் 10 வினாக்களுக்கு விடையளிக்கும். அதில் 28 பார்த்திங்கன்னா கட்டாய வினா. ஓகேங்களா? இந்த ஜாமெட்ரிலாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நிறைய மார்க் வந்து ஒரு 20 மதிப்பெண் 30 மதிப்பெண் கேட்கக்கூடிய பார்ட் அது.
கடைசி வரைக்குமே இம்பார்ட்டன்ட் சாப்டர் அது. அதனால் அந்த மாதிரியான சாப்டரை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 2 மதிப்பெண் இதில் வந்து 10 எனி 10 நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அதில் 28 பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொஷின். ஸோ எது உங்களுக்கு கிளியராக தெரியுமோ அந்த கொஷின் நம்பர் போட்டு ஆன்சர் பண்ணுங்கள். சப்போஸ் நம்ம வந்து போட்டுகிட்டே வரும்போது கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகி நின்றுடுவோம். ஸோ ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிட்டிங்கன்னா அடுத்தடுத்த சம்மு நம்ம வந்து அப்படியே நின்றுடுவோம். அதனால் கன்ஃபியூஸ் ஆகாமல் கொஞ்சம் டேக் அ டீப் ப்ரீத், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து கண்டினியூ பண்ணுங்கள். 28 பார்த்தீங்கன்னா 2x³ கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த சம் வந்து கட்டாய வினா, நம்ம சாய்ஸில் ஸ்கிப் பண்ண முடியாது. பகுதி இ பார்த்தீங்கன்னா 5 மதிப்பெண் 10 × 5 50. எவையேனும் 10 வினாக்களுக்கு விடையளி. வினா எண் 42க்கு கட்டாயம் பதிலளிக்கவும். ஸோ அந்த 42 பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொஷின், அதை வந்து ஸ்கிப் பண்ண முடியாது, சாய்ஸில் விட முடியாது. அப்போ எனி 9 வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். 10th question எது தான் எழுதணும், 42nd compulsory question. So இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சது தான், நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் வரீங்க. ஒன்ஸ் ரிமைண்ட் பண்ணுறேன், கொஷின் நம்பரை கம்பல்சரி ஒன்ஸ் போட்டுட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள், கொஷின் நம்பர் கரெக்டாக போட்டிருக்கீங்களா அப்படின்ட்டு. ஏதாவது 10 கொஷின்ஸ், எனி 10 கொஷின்ஸ் இல்லையா, ஸோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு எது உங்களுக்கு கிளியராக தெரியுமோ அந்த கொஷினை சூஸ் பண்ணி எழுதுங்க. ஸோ இது எல்லாமே ரிப்பீட்டட் கொஷின்ஸ் எல்லாமே வந்து வந்திருக்கு. அதனால் கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், நான் மேக்ஸிமம் ஒரு 10 டிஸ்ட்ரிக்ட் கொஷின் பேப்பரை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இந்த மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அழகாக சென்டம் எடுத்துடலாம். 100 out of 100. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எனக்கு உங்களோட மார்க்ஸை ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். இந்த மாடல் கொஷின் பேப்பரும் டெஸ்ட் எழுதிட்டு உங்களோட மார்க்ஸ் என்ன, ஏன்னா நீங்களே எழுதுறீங்க. செல்ஃப் டெஸ்ட் எழுதும் போது நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணுறீங்க, எங்கெங்கே தப்பு பண்ணுறீங்க, எந்த சாப்டர் தெரியுது, எந்த கொஷின் தெரியுது அப்படின்ற மாதிரி. இப்போது இந்த மாதிரி மாடல் டெஸ்ட் எழுதும் போது மட்டும் நீங்கள் சாய்ஸே விடாதீங்க, சரிங்களா? சாய்ஸ் விடாமல் எழுதி பாருங்கள். எத்தனை கொஷின் தெரியுது, எத்தனை கொஷின் தெரியல அப்படின்றது, எந்த சாப்டரில் இருக்குன்றதை திரும்ப நீங்கள் எடுத்து பார்த்து அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நீங்கள் வந்து செல்ஃப் எவாலுவேஷன் நீங்களே கரெக்ஷன் பண்ணி நீங்களே மார்க் கொடுத்துக்க போகிறீங்க. அதே மாதிரி ரோமன் நம்பர் 4 பார்த்தீங்கன்னா அனைத்து வினாக்களுக்கும் விடையளி 8 மார்க் கொஷின்ஸ். நான் சொன்னது தான் கிராஃப், ஜாமெட்ரி, இதில் ஃபுல் மார்க்ஸ் வாங்கணும். ரொம்ப ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஏன்னா ஒரு ஒரு எக்ஸசைஸாக அதில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு சம், பயிற்சி கணக்கு, இதை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாக அழகாக 16 மதிப்பெண் நமக்கு ஈஸி. 16 மதிப்பெண் ஈஸியாக கிடைக்குதுன்னும் போது அதை ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டுடலாம், சரிங்களா? 1 மார்க் முடிச்சுட்டு கிராஃப் முடிச்சிடுங்க, ஜாமெட்ரி முடிச்சிடுங்க, 30 மார்க்ஸ் என் கையில் வந்துடுச்சு. ரிமைனிங் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்ற மார்க்ஸும் வந்துடும். ஸோ நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மேலே மேலே வீடியோ நம்மளால் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் வீடியோஸ் அப்கமிங் டேஸில் நான் அடுத்த மாடல் கொஷின் பேப்பர்ஸ் மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.